Hey guys, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் லைஃப்பில் ஈர்ப்பு விதி ரொம்ப சரியாக செயல்படணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த அஞ்சை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ, உங்கள் லைஃப்குள்ளே எதை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை குயிக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணி உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன? சில பேருக்கு தெரியுது, சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். நமக்கு தேவையான ஒரு விஷயத்த ஆர் நம்ம கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த நம்ம இப்போ வாழ்கிற லைஃப்குள்ளே கொண்டு வர நம்மளோட எனர்ஜி அண்ட் எண்ணத்தை பாசிட்டிவாக பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிற ஒரு ப்ராக்டிஸ் தான் மேனிஃபெஸ்டேஷன். அதுக்காக நிறைய மெத்தட்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். பட் இது எல்லாம் பண்ணியும் அது சரியாக வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு திங்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஃபைவ் ஸ்டெப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாக எதுவாக இருந்தாலும் உங்கள் லைஃப்குள்ளே மேனிஃபெஸ்ட் பண்ணி உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வர முடியும். First step, choose what you want. உங்களுக்கு என்ன தேவை, எதை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணுறீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். பட் முதல்ல ஒரு விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, நம்ம சூஸ் பண்ணியாச்சு, எனக்கு இது வேணும், இந்த விஷயத்த நான் மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு. அடுத்து என்ன பண்ணலாம்? ஒரு கொஸ்டின் வரும், அப்படி தானே? அடுத்து இந்த மூணு கொஸ்டினை உங்களுக்குள்ளேயே கேளுங்க. ஃபர்ஸ்ட்டு கொஸ்டின், இப்போ எனக்கு இந்த விஷயம் தேவையா அப்படின்னு ஒரு கொஸ்டினை உங்களுக்குள்ளே கேளுங்க. சில பேர் அன்வான்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அதனால தான். அடுத்து இந்த விஷயத்தால் எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணுங்க. எப்படி இது மூலமாக நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் இது மூலமாக யூஸ் அப்படின்ட்டு மூணாவது கொஸ்டின் கேளுங்க. இப்போது உங்களுக்கு ஒரு கார் தேவை, கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷனுக்கு தேவை அப்படின்னு தோணுச்சுன்னா எஸ், நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. அந்த கார் மூலமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? நீங்கள் ரிலாக்ஸ்டாக அண்ட் கம்ஃபர்டபுளாக போகலாம் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணலாம். அந்த கார் மூலமாக உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு என்ன பெனிஃபிட்? நீங்கள் ஃபேமிலியாக டூர் போகலாம், உங்கள் ஃபேமிலி கூட தனியாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அந்த கார் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக எங்கேயாவது டூர் மாதிரி அரேஞ்ச் பண்ணி போகிறதுக்கு அந்த கார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏன் இந்த மூணு கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா, நம்ம சுயநலமாக ஒரு விஷயத்தை யோசித்து மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அது எப்படி அப்படின்னா, நமக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். நம்ம பொது நலமாக யோசிக்கும் போது நமக்கு மட்டுமே அப்படின்னு திங்க் பண்ணாமல் நம்ம பொது நலமாக, இப்போது இந்த கார் வாங்குறதுனால எனக்கும் பெனிஃபிட், என்னோடய ஃபேமிலியும் நான் எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போவேன், ஃப்ரீ டைமில் நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு திங்கிங், ஒரு மைண்ட் செட்டோட ஒரு விஷயத்த பண்ணும்போது universe ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப குயிக்காக அந்த விஷயத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்காக தான் இந்த மூணு கொஸ்டினும். Second step, you get rid of it. நான் சொல்கிற இந்த மூணு பிளாக்ஸ்லேருந்து வெளியே வரணும். இந்த மூணு தடைகளை தாண்டி நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று negative thoughts. நம்ம மனிதர்களாகிய நமக்கு ஒரு நாளைக்கு sixty to seventy thousand thoughts வரதான் செய்யும். அந்த தாட்ஸை எப்படி நெகட்டிவிட்டியை தாண்டி பாசிட்டிவாக வச்சுக்கிறதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு நிறைய அஃபர்மேஷன் கேளுங்க. Happy affirmation, morning affirmation, sleep affirmation, இந்த மாதிரி அஃபர்மேஷன் டெய்லி கேட்க கேட்க உங்களோட மைண்ட் பாசிட்டிவாக இருக்கும். அண்ட் ஹாப்பியாக இருக்க என்னென்ன வழி இருக்கோ, சில பேருக்கு நல்ல சாங்ஸ் கேட்டால் மைண்ட் ஹாப்பியாக ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த மாதிரி என்ன மாதிரி உங்களை வச்சுக்கிட்டா ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குமோ அதை ட்ரை பண்ணுங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, நெகட்டிவிட்டியை ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம லைஃபுக்கு தேவையான குட் திங்ஸை அட்ராக்ட் பண்ண முடியாமல் போயிடும். அதனால நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் டிலே ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Second thing, toxic peoples. Toxic people கிட்ட இருந்தே நீங்கள் விலகி இருக்கிறது உங்கள் மேனிஃபெஸ்டேஷனுக்கு ரொம்ப நல்லது. உங்கள் ட்ரீம் லைஃபுக்காக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணாலுமே அந்த மாதிரி ஆட்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை வெளியே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப அகைன்ஸ்டாக ஆக்ட் பண்ணுவாங்க. உன்னால் முடியாது, உன்னால் இதெல்லாம் பண்ணவே முடியாது, இந்த மாதிரி நெகட்டிவாக திங்க் பண்ணி நெகட்டிவாகவே உங்களை ஆக்கி விடுறதுக்கு ஆட்கள் நிறையா அந்த மாதிரி டாக்ஸிக் பீப்புள்ஸ் இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து விலகிருங்க. மூணாவது டைமிங். எந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கும் டைம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு நான் நினச்ச நான் பண்ணிகிட்ருக்க மேனிஃபெஸ்டேஷன் இந்த டைம்குள்ளே, இவ்வளோ மந்த்துக்குள்ளே, இவ்வளோ டேக்குள்ளே எனக்கு நடக்கணும் அப்படின்னு எப்போவுமே டைம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. டைம் ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ப்ரெஷர் பில்ட் ஆகும். அப்படி ப்ரெஷர் பில்ட் ஆகும்போது உங்களால் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் சீக்கிரமாக நடக்காது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி universe க்கு டைம் செட் பண்ணும்போது உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் கொஞ்சம் டிலே ஆகும். நீங்கள் டைம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. நான் இந்த விஷயத்த பண்ணுறேன், உன்கிட்ட கொடுத்துட்டேன், நீ பார்த்துக்கோ, உனக்கு எப்போ என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுமோ அது உனக்கு தெரியும், நீங்கள் தான் universe எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக நீங்கள் பண்ணுற மேனிஃபெஸ்டேஷனை அப்படியே யூனிவர்ஸ்ட்டை விட்டுருங்க. universe கரெக்டான டைமில் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. எந்த டைமும் ஃபிக்ஸ் பண்ண தேவையே இல்லை. தேர்டு ஸ்டெப்பு, உங்களுக்கு என்ன மெத்தட் வரும், என்ன டெக்னிக் உங்களுக்கு நல்லா வருமோ அதை ட்ரை பண்ணுங்கள். விசுவலைசேஷனாக இருக்கலாம், ஸ்கிரிப்டிங்காக இருக்கலாம். நமக்கு எது நல்லா வருமோ அதை ட்ரை பண்ணும்போது தான் நம்மக்கிட்ட இருந்து வர்ற ஃபீல் ரொம்ப சரியாக வரும். யூனிவர்ஸ்க்கு எப்போவுமே ஃபீல் தான் ரொம்ப முக்கியம். நம்ம கிட்ட இருந்து போகிற உணர்வு தான் அந்த விஷயத்தை அட்ராக்ட் பண்ணி நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது உங்களுக்கு விசுவலைசேஷன் நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் உதாரணத்துக்கு எப்படி வச்சுக்கலாம், ஒரு மாம்பழம் வேணும் அப்படின்னு உங்கள் மனக்காட்சியில் விசுவலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாம்பழத்தை உங்கள் கையில் தொடுற மாதிரி, அந்த கலரை ரசிக்கிற மாதிரி, அந்த மாம்பழத்தை கடித்து அந்த சாறு அப்படியே உங்கள் கடிக்கும் போது அந்த வாட்டர் கன்சிஸ்டன்சியாக இருக்க அந்த சாறு நீங்கள் முழுங்கும் போது அவ்வளோ டேஸ்டியாக அப்படியே கரைஞ்சி உங்கள் வாய்க்குள்ளே போகிற மாதிரி இப்படி நீங்கள் விசுவலைஸ் பண்ணும்போது தான் ஃபீல் வந்து கரெக்டாக இருக்கும். இப்படி நீங்கள் பண்ணி யூனிவர்ஸ்க்கு அனுப்பும்போது அக்யூரேட்டாக நீங்கள் என்ன கேட்டிங்களோ அதை அப்படியே கொண்டு வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இது விசுவலைசேஷனாக இருக்கலாம், ஸ்கிரிப்டிங்காக இருக்கலாம். என்ன வேணுமோ அதை எப்படி வேணுமோ அக்யூரேட்டாக நீங்கள் கேட்கணும் universe கிட்ட. ஃபீல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபீல் இருந்தால் தான் நம்ம பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் கரெக்டுன்னு அர்த்தம். Fourth step, take action. இப்போது நம்ம ஒரு விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். மேனிஃபெஸ்டேஷன் மட்டும் பண்ணால் போதுமா? கண்டிப்பாக கிடையாது. அதுக்கான ஸ்டெப்பு நம்ம எடுக்கணும். universe அதுக்கான வழியை மட்டும்தான் நம்ம கிட்ட காட்டுவாங்க. அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்கு முயற்சி நம்ம தான் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக்கணும், இங்கிலீஷில் பேசணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்கான வழியாக universe வந்து ஒரு ஆஃப்லைன் கிளாஸிலோ ஒரு ஆன்லைன் கிளாஸிலோ இங்கிலீஷ் கற்றுக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. நீங்களும் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க. அட்டன் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து சும்மா உட்காந்துருந்தா உங்களால் இங்கிலீஷ் பேச முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதுக்கான ஸ்டெப் என்ன? டெய்லி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவங்க சொல்லி கொடுத்ததை நீங்கள் பேசி ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்களோட ஓன் சென்டென்ஸை அவங்க ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான விஷயத்தை நம்ம எடுத்து இங்கிலீஷ் லேர்ன் பண்ணுறதுக்கு டெய்லி பேசி ஸ்பீக்கிங் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இங்கிலீஷ் உங்களால் பேச முடியும். நீங்கள் அவங்க சொல்கிறத மட்டும் கேட்டுகிட்டே வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருந்தா நம்மளால் எப்போவுமே இங்கிலீஷ் பேசவே முடியாது. அது மாதிரி தான் வழியை universe காட்டுவாங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு போகணும் அப்படின்னு வச்சுப்போம். கவர்மெண்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஆனால் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க, ஒரு ஜாபில் இருக்கிறீங்க அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் படிக்கவே இல்லை, அப்புறம் எப்படி எக்ஸாமுக்குள்ளே போய் பாஸ் பண்ண முடியும்? அதுதான் ஒரு விஷயத்துக்கு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான ஸ்டெப்பை முதல்ல நம்ம தான் எடுக்கணும். வழியை universe காட்டுவாங்க, அதுக்கான ஸ்டெப் எடுக்கிறது நம்ம தான். Fifth step doubts. நம்ம ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸில் இருக்கோம், ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மேலே எப்போவுமே உங்களுக்கு டவுட் வரவே கூடாது. இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுற ஒரு விஷயம் நமக்கு டிலே ஆகுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? கண்டிப்பாக நம்ம மேலே மிஸ்டேக்காக தான் இருக்கும். நம்ம கிட்ட இருந்து போகிற ஃபீல் அண்ட் எனர்ஜி தான் universe க்கு போய் கனெக்ட் ஆகும். அப்போது நம்ம கிட்ட தவறு இருக்கிறதுனால தான் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் டிலே ஆகுது. அதை மொதல் புரிஞ்சுக்கணும். மேனிஃபெஸ்டேஷன் ஆகலை, ரொம்ப நாள் பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் ஆகலை அப்படின்னு ஒரு டவுட் வரும்போது universe அந்த ப்ராசஸை டிலே பண்ணுவாங்க. நீங்கள் universe மேலே வச்சிருக்க நம்பிக்கை குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களோட எனர்ஜி அண்ட் ஃபீலை universe க்கு கொடுத்துட்டாலே போதும். அது எப்போ கொடுக்கணுமோ universe ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் எதிர்பார்க்குறத விட ரொம்ப ஹாப்பியாக அந்த விஷயத்தை உங்கள் கிட்ட கொடுப்பாங்க. முதல்ல universe ஐ ரொம்ப பிலீவ் பண்ணணும். எப்போவுமே டவுட் வரவே கூடாது. இந்த அஞ்சு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க. எவ்வளோ பெரிய கோலாக இருந்தாலும் சீக்கிரமாக அட்ராக்ட் பண்ணிடலாம். இதை விட கிளியராக சீக்கிரமாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. I hope so guys, நீங்கள் எல்லாரும் இந்த அஞ்சு ஸ்டெப்பை கரெக்டாக யூஸ் பண்ணி உங்கள் ட்ரீம் லைஃப்பை அச்சீவ் பண்ணுவீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.